ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. நம் இளைய தளபதி விஜய் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்திருக்காங்க. அது தவெகவுடைய கூட்டத்தில். இதை வந்து வரவேற்கிறதா எப்படின்னு தெரியல, வரவேற்று தான் ஆகணும். ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளர் யாரை வேணாலும் அனுப்பிட்டான். நான் கூட ஒரு கட்சி ஆரம்பித்தா நான் கூட முதலமைச்சர் வேட்பாளர் தான். ஸோ விஜய் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்த அவர் கட்சி நிர்வாகிக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 2016 தேர்தலில் நம் தேமுதிக தலைவர் மக்கள் நல கூட்டணி சார்பாக முதலமைச்சர் வேட்பாளராக விஜயகாந்த் அவர்கள் அறிவிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் கமலஹாசன் போன 2021 அறிவிக்கப்பட்டார். 96 தேர்தலில் மரியாதைக்குரிய மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். இவர்கள்லாம் முதலமைச்சர் வேட்பாளர்களாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அன்புமணி ராமதாஸ் பாமக 2014 அவரே முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டார். இப்போ நம்ம இளைய தளபதி விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்குறேன்னு நீங்கள் கேட்பீங்கன்னா, கட்சி நடத்தினா யார் வேணாலும் அதை முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சுக்கலாம். அந்த நிலமை தான் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ மக்கள் வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கணும். அதுதான் இப்போதைய நிலைமை. அதிமுகவில் செங்கோட்டையனுடைய பிரச்சனை, அவர் கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. சீனியர் லீடர் அவர். அவர் ஒரு பக்கம் ரெட்டைலையை முடக்குவதற்கான வேலையை பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. இப்போ விஜய் அவர்கள் கட்சி முதலமைச்சர் வேட்பாளர். ஸோ என்னென்ன பண்ணுவாருன்னு தெரியாது நமக்கு. அவருடைய தவெக தம்பிமார்கள் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றை பார்த்து பேசணும்னு சொல்கிறேன். தமிழ்நாடு அரசியல் எப்படி இருக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவங்க கடந்த வரலாறு, நம்ம கட்சி ஆரம்பித்த முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட வரலாறு பார்த்து பேசணும். விஜய் அவர்கள் இனிமேல் தான் நுழையணும். அரசியல் உள்ள நுழைஞ்சிட்டா உங்களுடைய எல்லா மந்திரங்களும் சரி, பல விஷயங்களும் சரி, பல நீங்கள் நடத்துகிற நீங்கள் போட்ட உடையிலேருந்து விமர்சிக்கப்படும். பொது வாழ்க்கை என்பது அதுதான். அதனால் விஜய் அவர்கள் சினிமா மாதிரி நடிக்க மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய் அவர்கள் இனி வரக்கூடிய காலத்தில் எப்படி அரசியல் பண்ணுவாருன்னு நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறுவது Muthu Reports Muthu Prakash. Bye bye.